கடகராசிக்காரர்களுக்கு இப்ப எந்த இடத்துல இருக்காரு சுக்கிரன்? 9வது இடத்துல உச்சங்க. இதுக்கு மேல வேற என்னங்க வேணும்? சனி பகவானும் சூப்பரான இடத்துக்கு போக போறாரு, குரு பகவானும் நல்ல இடத்துக்கு வர போறாரு. அடுத்த ஒரு வருஷம் செம்ம தூளா இருக்க போகுது. முக்கியமா மே மாசத்துல இருந்து அடுத்த மே மாசம் வரைக்கும் இதற்கு இடைப்பட்ட இந்த 4 மாதங்களும் சூப்பர் தூளு. இந்த சுக்கிர பகவானின் பெயர்ச்சி உங்களுக்கு மறுபிறவி எடுத்ததற்கு நிகரான ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. அதுல எந்த மாற்றமும் இல்ல. சுக்கிர பகவான் இப்போ வரப்போறது எந்த இடம்? வருமானத்துக்கான இடம், தொழில் செய்கிறதுக்கான இடம், நல்ல வேலை கிடைக்கிறதுக்கான இடம். அதனால கடகராசிக்காரர்களுக்கு என்ன தர போறாரு? மாளவியா யோகம். சுக்கிரன் வரும் இடம் பாத்தீங்க அப்படின்னாக்கா அந்த ராசிக்காரர்களுக்கு பட்டம், பதவி, பெயர், புகழ், அந்தஸ்து, சொல்வாக்கு, செல்வாக்கு, பணம் சரளமா புழங்குறது, இல்லறம் நல்லறமா மாறுறது, தொழில முன்னேற்றத்தை பார்க்கிறது, உங்களுக்கு இதுவரை எதிரிகள், கடன், சண்டை சச்சரவுகள், நிம்மதி இல்லாம இருக்கிறது, மனசுல கவலையோட இருக்கிறது, வேலையில வீட்டுல புத்தியில பிரச்சனையை கொடுத்த சனி பகவானா இருக்கட்டும், உடல் நலத்துல பாதிப்பை கொடுத்த ராகு பகவானா இருக்கட்டும், இந்த எல்லா பிரச்சனைகளையுமே சரி பண்ண உங்களுக்கு இருக்கும் ஒரு முக்கியமான ஆயுதம் இந்த உச்சம் பெற்ற சுக்கிர பகவான். பார்க்காத பல நல்ல விஷயங்களை இந்த காலகட்டத்தில் நீங்க பார்க்க போறீங்க. இதுவரைக்கும் கேட்காத ஏகப்பட்ட நல்ல செய்திகளை இந்த காலகட்டத்தில் கேட்பீங்க. இந்த காலகட்டம் பணம் சம்பாதிக்க, செய்தொழில் சிறக்க, பணம் சேர்க்க, சொத்து சேர்க்க, இடம், மனை, நிலம் வாங்க, தங்க நகைகள் வாங்க, பொருளாதாரம் முன்னேற, கடன் அடைக்க, வருமானத்தை பெருக்கிக் கொள்ள, வருமானத்தை ஆரம்பிக்க, நல்ல வேலையை பிடிக்க, நல்ல வரனை பிடிக்க, கடவுள் அருளால குடும்ப வாரிசை உருவாக்க மிக சிறந்த காலகட்டங்க. ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க, போன் பண்ணுங்க, நேரா வந்து பாருங்க. கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். வணக்கம் என் அன்பு நேயர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எப்படி இருக்கு இந்த 2025? இப்பதான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. நான் கட்டாயமா எதிர்வரும் காலங்கள்ல உங்களுக்கு நல்லா இருக்கும், நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி, முக்கியமா இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு நீங்க ஆசைப்பட்ட எல்லாத்தையுமே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய உத்தரவின் பேரில் இந்த பதிவை நான் இப்போ ஸ்டார்ட் பண்ணேன். இது வரைக்கும் நம்ம சுக்கிர பெயர்ச்சிக்கு அப்படின்னு சொல்லிட்டு தனியா வீடியோ போட்டதே இல்ல. இப்போ நம்ம கிட்ட கன்சல்ட் பண்றவங்க நிறைய பேரு இந்த வருஷம் எப்படி இருக்கு, எந்தெந்த காலகட்டத்துக்கு நல்லா இருக்கும், கடந்த 5 வருஷமா எல்லா பிசினஸுமே டல் அடிக்குது, இந்த வருஷமாவது ஏதாவது ஸ்டார்ட் பண்ணலாமான்னு இருக்கேன் அப்படின்னு தொழில் செய்யறவங்களும் வேலையே சரியா போக மாட்டேங்குது, ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு அப்படின்னு ஏற்கனவே வேலையில இருக்கிறவங்களும் படிச்சு முடிச்சிட்டு ரொம்ப வருஷமா வேலைக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன், நல்ல வேலையே கிடைக்கல, ஏதோ கிடைச்ச வேலைய பணம் சம்பாதிக்கணுமேனு செய்யற அப்படின்னு நிறைய பேர் இந்த புத்தாண்டுக்கு முன்னாடியும் பின்னாடியும் அவர்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கும் பொழுது இந்த 2025ல எந்தெந்த மாதங்கள் நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. கொஞ்சம் டீடைல் ரிப்போர்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அப்படி செக் பண்ணும்போதுதான் இந்த 4 மாதங்கள், குறிப்பா பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் மற்றும் மே மாதங்கள் சிறப்பா இருக்க போறதையே பார்த்தோம். சரி, அதை ஏன் பர்சனல் ஹோரோஸ்கோப் பாக்குறவங்க கிட்ட மட்டும் சொல்லணும், உங்ககிட்டயுமே அதை பதிவு செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவை போடுறேன். ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க, போன் பண்ணுங்க, நேரா வந்து பாருங்க. கட்டாயமா என்னால் முடிந்த உதவி. கடகராசிக்காரர்களுக்கு இப்ப எந்த இடத்துல இருக்காரு சுக்கிரன் சொல்லிட்டுங்களா? பல வருஷங்கள் கழித்து இந்த 2025 வருஷத்துல 9 கிரகங்களும் பெயர்ச்சி ஆகுறாங்க அப்படின்னு சொன்னாக்கா அதுல மாற்றமே கிடையாதுங்க. ஏன்னா அவங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், சனி பகவான் 2.5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் பெயர்ச்சி ஆவாரு. ராகு கேது பகவான்கள் 1.5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் பெயர்ச்சி ஆவாங்க. ஆனா இப்படி எல்லா கிரகங்களுமே ஒரே வருஷத்துல பெயர்ச்சி ஆகிறது இந்த 2025 தாங்க. இந்த காலகட்டத்துல ஏதாவது ஒரு 3 கிரகங்கள் எல்லா ராசிக்குமே சப்போர்ட்டா இருக்கும். குறிப்பா இந்த 4 மாதங்கள் சுக்கிரன் 6 ராசிகளுக்கு சுகபோகமான வாழ்க்கையையும் கடன் இல்லாத நிம்மதியான நாட்களையும் கொடுக்க போறார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒருத்தங்களுக்கு இருக்கிற கடன் அடையணும், சுகபோகமா ஜாலியா வாழணும், அனுபவிக்கணும் அப்படின்னா சுக்கிரன் நல்ல சப்போர்ட்டான கிரகம். இவரு இந்த 4 மாசத்துல பாத்தீங்க அப்படின்னாக்கா 5க்கும் மேற்பட்ட நல்ல யோகங்களை தொடர்ந்து தரப்போறது. 100 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தாங்க நடக்கும். அப்பேற்பட்ட அதிசயமான நிகழ்வு இந்த வருஷம் இந்த 2025 நடக்க போகுது. இவரும் குரு பகவான் ஜூபிட்டர் வியாழன் கிரகம் போலதாங்க. இவர் தேவர்களின் குரு அப்படின்னாக்கா சுக்கிரன் ராட்சசத்தனமான அசுரர்களின் குரு. அவர் கொடுக்கணும்னு நினைச்சிட்டாரு அப்படின்னு வச்சுங்களேன், அதிரடியா ராட்சசத்தனமா கொடுப்பாருங்க. ஜாக்பாட் மாதிரி லாட்டரி அடித்ததற்கு சமமான ஒரு ஜம்ப், ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்க்கையில நடக்க இவர் உதவி செய்வாருங்க. திருமண பந்தத்துல, காதல் உறவுகள்ல ஏற்பட்ட விரிசல்களை பேட்ச் ஒர்க் போடுப்பா அப்படின்னு சொல்ற மாதிரி கரெக்ட் பண்ணி கொடுத்துருவாரு, சரி பண்ணி கொடுத்துருவாரு. சுமூகமான அந்யோன்யத்தை, காதல் பரஸ்பரத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். எனக்கெல்லாம் அதிர்ஷ்டமே இல்லப்பா அப்படின்னு சொன்னவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிர்ஷ்டத்தை கொடுப்பாரு. சுக்கிர பகவான் நல்லா இருக்கிற ஜாதகம் கட்டாயமா தன்னுடைய குடும்பத்தை 2-3 லெவல்கள் முன்னாடி கொண்டு போவாங்க. மிக சிறந்த மாற்றம் முன்னேற்றத்தை பெருக்குவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருடைய வாழ்க்கை ஆவரேஜா தான் போகும். அவங்களுக்கு கூட இந்த காலகட்டத்துல ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்குங்க. முக்கியமா உங்களுக்கு பிடிச்ச கோயிலுக்கு நீங்க வெள்ளிக்கிழமைகள்ல போயிட்டு வந்தீங்க அப்படின்னாலே இந்த சுக்கிர பகவானை பக்காவா ஆக்டிவேட் பண்ணி வச்சுக்கலாங்க. ஏன்னா உச்சம் பெற்ற கிரகம் சுக்கிர பகவான் அனைவரது வாழ்க்கையையும் சூப்பரான தூளான இடத்துக்கு கொண்டு போவாருங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. இந்த காலகட்டத்துல இருக்கும் இடத்துல இருந்து சுக்கிரன் சுழன்று கொண்டே மீனராசியில போய் 2025 ஜனவரி மாதம் 28ஆம் தேதி உச்சம் பெறாருங்க. இந்த உச்ச யோகம் மீனராசி தேவர்களின் குருவான குரு பகவானின் வீடு. அதே நேரம் குரு பகவான் இப்போ இருக்கிறது சுக்கிர பகவானின் வீடான ரிஷப ராசியில. இதை வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா, நீ என்னுடைய வீட்டை என்னுடைய மக்களை பார்த்துக்கோ, நான் உன்னுடைய வீட்டை உன் மக்களை பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பரிவர்த்தனை யோகமா கன்வெர்ட் ஆயிடும். இவங்க ரெண்டு பேருமே தரமான சம்பவங்களை தொடர்ந்து செய்ய போறாங்க. புதன் பகவானுடன் கொஞ்ச நாள்ல டிராவல் பண்ணுவாரு. இத மதன கோபால யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதையதான் லட்சுமி நாராயண யோகம் அப்படின்னு ஓலைச்சுவடிகளில் குறிப்பிட்டு இருக்கிறாங்க.
உண்மையாலுமே சொல்ல போனாக்க ராஜயோகம் அப்படின்னா அது இந்த காலகட்டம் தாங்க. எல்லாத்தையும் விட ஹைலைட் அசுரர்களின் குருவான சுக்கிர பகவான் அசுரர்களின் மகாராஜாவான சுகபோக காரகன் ராகு பகவானுடன் இணைவது உங்களுடைய வாழ்க்கையில அதிரடி மாற்றங்களை கொண்டு வரும். பிப்ரவரி 15க்கு பிறகு நல்லாவே இருக்குங்க. ஏன்னாக்கா அவர் ஒரு சுப கிரகம், நல்லது மட்டுமே செய்ய தெரிந்த கிரகம். இப்பேற்பட்ட சுக்கிர பகவான் உச்சமானா ஒரு சில ராசிக்கு 2 மாதங்கள் பலனை தரும். ஆனா சந்திர பகவானையே ராசி அதிபதியாக கொண்ட கடகராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி அடுத்த 4 மாசத்துக்குமே நல்ல விஷயங்களை உங்க மேல சும்மா தூவி விடும் அப்படின்னு சொல்லாங்க. இந்த சுக்கிர பெயர்ச்சியில 9வது இடத்துல வரப்போற இந்த சுக்கிரன் ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை அள்ளி தர போறாருங்க. ஆல்ரெடி கடகராசிக்காரங்க வர மார்ச் மாசத்துல இருந்து அஷ்டம சனி பகவான் விலக போறாரு. இவங்க கடந்த 10 வருஷமாவே கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பாங்க. முக்கியமா கடந்த 5 வருடங்கள் கெண்டக சனி பகவானாலையுமே அஷ்டம சனி பகவானாலையும் ஏகப்பட்ட கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பாங்க. அந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ கிளியர். எப்படி ஒரு மனிதன் சேத்துல விழுந்து எழுந்திருக்கும் போது உடம்பெல்லாம் சேறு இருக்கும், அது மேல தண்ணி அடிச்சோம் அப்படின்னா அந்த சேறு எல்லாமே விலகி சுத்தமா கிளீன் பண்ணதோ அந்த மாதிரி சனி பகவான் உங்ககிட்ட இருக்கிற கெட்ட விஷயங்கள், நெகட்டிவான விஷயங்கள் எல்லாத்தையுமே கிளீன் பண்ணிட்டாருங்க. இனிமே சூப்பரா தூளா இருக்க போறீங்க. ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்துல நடக்க போதுங்க. இத பத்தி நான் ஆங்கில புத்தாண்டு பலன்கள்லயே சொல்லி இருப்போம். எல்லா விஷயங்களிலுமே அவர் உங்களுக்கு நல்லதையே கொடுப்பாருங்க. அவர் உச்சம் பெறும்போது உங்களுக்கு நல்லது செய்யாம வேற யாருக்கு நல்லது செய்ய போறாரு? அதுவும் அவர் இப்போ இருப்பது எந்த இடம்? உங்களுடைய வாழ்க்கையில இதுவரைக்கும் அதிர்ஷ்டம்னா என்னன்னே தெரியாதவங்க இப்ப தெரிஞ்சுப்பீங்க. பார்க்காத பல விஷயங்களை நல்லதா இப்ப பார்க்க போறீங்க. கேட்காத ஏகப்பட்ட நல்ல செய்திகளை கேட்க போறீங்க. வேலை இல்லாதவங்களுக்கு இப்போ நல்ல வேலை கிடைக்கும். ஏற்கனவே வேலையில இருக்கிறவங்களுக்கு அந்த வேலையில இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகி உங்களுக்கு முன்னேற்றம் தரும் பல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடந்தேறுங்க. ப்ரமோஷன், இன்கிரிமெண்ட், பிடிச்ச இடத்துக்கு டிரான்ஸ்பர் அப்படின்னு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கும். அவர் இப்போ சூப்பரா இருக்காரு. இப்படி அட்டகாசமான இடத்துல இருக்கிற சுக்கிர பகவானின் காரகத்துவம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சகோதரி, மனைவி, மகள், அக்கா, குழந்தை பிறக்கிறது, கருப்பை இதயம் நல்லா இருக்கிறது, சமையல், இசை, நடனம், நடிப்பு, ஃபேன்சி ஸ்டோர், நிதி, பணம், வங்கி, பாட்டு பாடுறது, நகை கடையில இருந்து வேலை செய்யறது, நகை கடை ஆரம்பிக்கிறது, நகை வாங்குறது, பணம் கடனா பெறுவது, கால்நடை துறை, பெட் அனிமல்ஸ் வாங்கி வளர்க்கறது, துணி வியாபாரம் செய்யறது, காதல், கவிதைகள், பூக்கள், செக்ஸ், திருமணம், சந்தோஷமான வீடு, புதிய வீடு, வாகனங்கள், சொகுசா இருக்கிறது, வாசனை திரவியங்களை யூஸ் பண்றது, வீடே வாசனையா இருக்கிறது, சொத்து வாங்கி குவிக்கிறது, மத்தவங்கள மயக்கிற மாதிரி பேசுறது, அட்ராக்ட் பண்றது, இனிப்பு பலகாரங்கள், அழகா இருக்கிறது, அழக ரசிக்கிறது, ரகசியமான விஷயங்கள், சினிமா தியேட்டர், மேரேஜ் ஹால், இளம் பெண்கள், ஆடம்பரம், ஆடம்பரமான பொருட்கள், கவர்ச்சி, அழகு சாதனங்களை விற்று வருமானம் பெறுவது, கண்ணாடி வகை பொருட்கள், சினிமா சம்பந்தப்பட்ட தொழில், மேக்கப் ஆர்டிஸ்ட், பெண்களுக்கு கௌரவமான ஒரு பொறுப்பை கொடுத்து அதன் மூலம் வெற்றி பெறுவது, பணம், பொருள், வெள்ளி ஆபரணம், அணிகலன்கள் வாங்குறது, ஆடம்பரமா இருக்கிறது, கொஞ்சி பேசுறது, நம்முடைய இளைய சகோதர சகோதரிகளை ஒரு தாய் ஸ்தானத்துல இருந்து பாத்துக்கிறது, இந்த மாதிரியான ஏகப்பட்ட விஷயங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கிற சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு இந்த காலகட்டத்துல எல்லாமே நல்லதா கொடுப்பார் அப்படின்னு சொல்லாங்க. பிப்ரவரி மாசம் 15க்கு பிறகு கட்டாயமா உங்களுடைய வாழ்க்கை சூப்பரா தான் இருக்க போகுது. எல்லாத்தை விட அல்டிமேட் என்ன அப்படின்னாக்கா, வர மார்ச் மாசம் நடக்க போற சனி பகவானின் பெயர்ச்சியும் சூப்பரா இருக்க போகுது. அப்புறம் ஜென்மத்திலேயே இருந்து பிரச்சனைகளை கொடுத்து வரும் குரு பகவான் உங்களுடைய ராசியில இருந்து இரண்டாவது இடத்துக்கு மே மாசத்துல போறாரு. இது ஆடட் அட்வான்டேஜ், அல்டிமேட் சப்போர்ட் அப்படின்னு சொல்லலாம். கூடவே ராகு கேது பகவான்கள் பெயர்ச்சியும் நடக்குது மே மாசம். ராகு யாரு? அசுரர்களின் ராஜா. வேற என்னங்க வேணும்? இந்த சுக்கிர பகவானும் குரு பகவானும் ராகு பகவானும் சனி பகவானும் சேர்ந்தே உங்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை புடிச்சு இழுத்து தர போறாங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. கிட்டத்தட்ட ஒரு 16 மாசம் அட்டகாசமான பலன்களை அள்ளி குவிக்க போறாங்க. கூடவே குரு பகவானோட இப்பத்துல இருந்தே பரிவர்த்தனை செய்யறாங்க. அந்த பரிவர்த்தனை ஏகப்பட்ட அதிர்ஷ்டங்களை உங்களை நோக்கி இழுக்க வைக்குங்க. பழைய வண்டியிலேயே ரொம்ப வருஷமா போயிட்டு வரமே, சின்ன சின்ன வாண்டுங்கள்லாம் நல்ல பைக் வச்சிருக்காங்க, சூப்பர் பைக் வச்சிருக்காங்க அப்படின்னு இது நாள் வரைக்கும் இருந்த உங்களுடைய ஏக்கம் இப்ப பூர்த்தி ஆகுங்க. குடும்பத்துக்கு தேவையான பாதுகாப்பான வண்டியை இந்த காலகட்டத்துல வாங்குவீங்க. ஒரு சிலர் இந்த காலகட்டத்துல ரொம்ப அழகா இருப்பாங்க, இளமையா இருப்பாங்க. அட்லீஸ்ட் இளமையா இருக்கிறதுக்காக ட்ரை பண்ணுவாங்க. எங்களுடைய ஆராய்ச்சியின் அடிப்படையில இந்த மாதிரி சுக்கிரன் உச்சத்துல இருக்கும்போதுதான் வயதானவங்க கூட இளமையா இருக்க வேண்டும் என்ற எண்ணம் தோன்றும். அதுக்காக ரொம்ப மெனக்கெடுவாங்க. தலையில முடியே இல்லாதவங்க கூட முடிய நட்டுக்கலாமா, ஹேர் ட்ரீட்மெண்ட் ஏதாவது பண்ணலாமா, முடி வளர்ச்சிக்கு வேற ஏதாவது மருந்து வாங்கி தேய்க்கலாமா அப்படின்னா யோசிப்பாங்க. ஒரு சிலர் அதனை நடைமுறையும் படுத்துவாங்க. அதற்கேற்ற வருமானமும் ஒரு சிலருக்கு நல்லாவே வருங்க. உங்களுக்கு தேவையான வசதிகளை நீங்களே வளர்த்துப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். கடந்த 12 வருஷமா நீங்கள் எதிர்பார்த்த பல விஷயங்கள் நடக்காமையே போயிருக்கும். அது எல்லாமே இந்த காலகட்டத்தில் நடந்து உங்களை ஆச்சரியப்பட வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது என்ன பலவிதமான அப்படின்னு கேக்குறீங்களா? அசுரத்தனமான சுகபோகங்களை அனுபவிக்கும் சுக்கிர பகவான் அவர் இப்ப எங்க இருக்காரு? தேவர்களின் குருவான குரு பகவான் வீட்டுல மீன ராசியில எப்படி இருக்காரு? குரு கூட பரிவர்த்தனையாக என்ன தர போறாரு? மாளவியா யோகம், மகாலட்சுமி தைரியலட்சுமி யோகம். உங்களுடைய தேவைகள் என்னென்ன லிஸ்ட் எடுத்துக்கோங்க. வேலை தர்றீங்களா? கட்டாயம் கிடைக்குங்க. போட்டுக்குங்க ஒரு டிக் மார்க். படிக்கிறவங்க நல்ல மார்க் எடுக்கணுமா? போட்டுக்கோங்க ஒரு டிக்கு, கட்டாயமா வாய்ப்பு இருக்கு. வேலையில பிரச்சனையா? சரியாகணுமா? நீங்க கஷ்டப்பட்டு வேலை செய்த பலன் உங்களுக்கு கிடைக்காம ஜால்ரா அடிச்சவங்களுக்கு ப்ரொமோஷன் இன்கிரிமெண்ட்னு இது வரைக்கும் கொடுத்துட்டாங்களா? இனிமே உங்களுக்கு நல்ல காலம் ஆரம்பங்க. உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த சூழ்நிலைகள் சாதகமாக இப்ப மாறும். காதல்ல பிரச்சனையா? இனிமே அதுவும் சரியாவுங்க. கல்யாணமே ஆகலையா? தள்ளி தள்ளி போச்சா? 30-40 வயசு ஆயிடுச்சா? கவலையே படாதீங்க. இப்போ சுக்கிர பகவான் உங்களுக்கு அது எல்லாத்தையுமே நடத்தி கொடுப்பார். நடத்தி கொடுப்பார்னா எப்படி? அவரே போயிட்டு மாப்பிள்ளை பொண்ணை பார்த்து கொடுப்பாரா? நீங்க தாங்க வரன் தேடணும். முடிஞ்ச வரைக்கும் டெய்லி யாராவது ஒரு ஆள் கிட்ட பேசுங்க. சொந்தக்காரவங்களா இருக்கலாம், தெரிஞ்சவங்களா இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், மேட்ரிமோனி, வாட்ஸ்அப், ஆன்லைனு அப்படின்னு எல்லா இடத்துலயுமே தேடுங்க.
நேரா போய் பாருங்க. உங்களுடைய பாசிட்டிவ் எனர்ஜி எதிர்க்க இருக்கிறவங்கள அவங்க மனசை புடிச்சு இழுக்குங்க. அது திருமணம் வரை போய் முடியறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இடம், மனை, வீடு கட்டணுமா, வாங்கணுமா, போட்டுக்கங்க ஒரு டிக்கு, வாய்ப்புகள் இருக்கு. குழந்தை இல்லைன்னு ரொம்ப நாளா ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களா? இது நீங்க சந்தோஷமா இருக்க வேண்டிய காலகட்டங்க. தூள் பண்ணுங்க. குழந்தை பிறக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. சுக்கிர பகவான் உச்சம் பெற்று இருக்காருங்க. இது வரைக்கும் அவர் என்னதான் கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்திருந்தாலும் கொடுக்காம போயிருந்தாலும் உங்களுக்கு எதிரியான கிரகங்கள் உங்களுக்கு நல்லது செய்ய விடாம தடுத்திருந்தாலும் இந்த காலகட்டத்துல சுக்கிரன் உச்சமா இருக்கிறதால, குரு பகவானுடைய சப்போர்ட்டோட இருக்கிறதால, நல்ல காலம் நிறைய ஆரம்பிக்க போறதால, நல்ல கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்க போறதால அடுத்த 4 மாசம் ஏங்க அடுத்த 16 மாசம் உங்களுக்கு அட்டகாசமா தாங்க இருக்க போகுது. இது இப்ப நான் தரப்போறது வெறும் சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி பலன்களை மட்டும்தான். சீக்கிரமாவே கேது பகவான்கள், குரு பகவான், தமிழ் புத்தாண்டு இது எல்லாத்துக்குமே நான் வீடியோவை போடுவேன். அதுல நிறைய சூட்சமங்களை நான் உங்களுக்கு சொல்லுவேன். முடிஞ்ச வரைக்கும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இந்த காலகட்டத்துல உங்களுடைய மனசும் தெம்பா இருக்கும், புத்தியும் கூர்மையா இருக்கும், உடம்பும் பலமா இருக்கும். நீங்க கேட்கிற இடத்துல இருந்தெல்லாம் உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். நினைச்ச காரியம் நினைச்ச மாதிரியே நடக்குங்க. இது வரைக்கும் நீங்க செய்யறதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா எஃபர்ட் போட்டீங்க அப்படின்னாலே கட்டாயமா வெற்றி உங்களுடைய தோலை தொட்டு கூப்பிடும் அப்படின்னு சொல்லலாம். ஏதாவது போட்டியா இருந்தாலும் சரி, வேலை செய்யற இடத்துல ப்ரொமோஷனுக்கோ இன்கிரிமெண்ட்டுக்கோ இழுபறியா இருக்கு, இவருக்கு கொடுக்கலாமா அவருக்கு கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு போட்டியா இருக்கு அப்படின்னாக்கா அந்த போட்டிகள்ல நீங்க ஜெயிக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு எதிர்க்க இருக்கிறவங்க எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, உங்களை விட கம்யூனிகேஷன்ல சூப்பரா இருந்தாலும் சரி, அதிகமா படிச்சிருந்தாலும் சரி, இந்த காலகட்டத்துல உங்களுடைய திறமையை நீங்க வெளிப்படுத்துவீங்க. எல்லா போட்டிகளிலுமே ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. புதுசு புதுசா நிறைய விஷயத்தை கத்துப்பீங்க. கரண்ட் ட்ரெண்டுக்கு இன்னைக்கு என்ன தேவையோ அதை பத்தின நாலேஜை நீங்க வளர்த்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்துல இருக்கு. அந்த சந்தர்ப்பங்கள் உங்களை தேடி வரும், அதை நீங்க பயன்படுத்திக்கோங்க. இந்த ருணம் ரோகம் சத்ரு அப்படின்னு கூறக்கூடிய ஆறாவது இடம் உங்களுக்கு இப்போ நல்லா இருக்க போறதால உங்களுக்கு இது நாள் வரை இருந்து வந்த உடல்நிலை கோளாறுகள், கடன் பிரச்சனைகள், எதிரிகளால் தொல்லைகள் எல்லாமே உங்களை விட்டு விலகிறதுக்கான காலகட்டம்ங்க. கிட்டத்தட்ட ஒரு 12 வருஷமாவே நீங்க பார்க்காத பிரச்சனையே இல்ல, ஒரே போராட்டமா தான் உங்க வாழ்க்கையே இருந்துச்சு. அந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ உங்களுக்கு மாறுங்க, சாதகமா மாறும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்துல குரு பகவான் இருக்க போற இடம், சுக்கிர பகவான் இருக்கிற இடம், அவர்களுடைய பரிவர்த்தனைகள் இது எல்லாமே விபரீத ராஜயோகமா கன்வெர்ட் ஆகி உங்களுக்கு நல்ல விஷயங்களை, பாசிட்டிவான விஷயங்களை புடிச்சு இழுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஜாக்பாட் அடித்தது மாதிரி, லாட்டரி அடித்தது மாதிரியான ஒரு யோகம் இருக்கும். உடனே நீங்க நிறைய பேர் என்கிட்ட போன் பண்ணி கேக்குறீங்க, லாட்டரி டிக்கெட் விழுமா, எந்த லாட்டரி டிக்கெட்ல நம்பர் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. லாட்டரி அடித்ததற்கு நிகரான யோகம் அப்படின்னாக்கா நீங்க இது வரைக்கும் வேலை செஞ்சீங்க, ஒரு 100 ரூபாய் சம்பாதிச்சீங்க அப்படின்னாக்கா இந்த காலகட்டத்துல கொஞ்சம் எஃபோர்ட் போட்டு வேலை செஞ்சீங்க அப்படின்னாக்கா 300 ரூபாய் 500 ரூபாய் வரைக்கும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. 5 மடங்காக உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்துல எல்லாமே உங்களுக்கு தான் கிடைக்கும் அப்படின்னு கிடையாது, போட்டிகளும் இருக்கும். அந்த போட்டியில நீங்க ஜெயிப்பீங்க. ஒரு ப்ரொமோஷன் வரப்போதா, ஒரே ஒரு பொசிஷன் தான் இருக்கு, அதுல 2-3 பேருக்கு காம்படிஷன்ல இருக்கிறாங்க அப்படின்னாக்கா அந்த இடத்துல உங்களுக்கான முக்கியத்துவம் கொஞ்சம் இருக்கும். அதை நீங்க பக்காவா யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாக்கா அந்த கப்பு உங்களுக்கு தான், அந்த ப்ரொமோஷன் உங்களுக்கு தான், அந்த வெற்றி உங்களுக்கு தான்.
நேருக்கு நேரா மூஞ்சிக்கு நேரா பேசுவீங்க, நேர்மையா இருப்பீங்க, கஷ்டப்பட்டு வேலை செய்வீங்க. இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு இப்போ சாதகமா மாறும். தப்புனா தப்பு, கரெக்ட்னா கரெக்ட் அப்படின்னு பேசுற ஆள் நீங்க. அந்த விஷயம் இப்போ உங்களுக்கு பயன்படுங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுடைய உடம்பும் பலமா இருக்கும், புத்தியும் கூர்மையா இருக்கும், மனசும் தெம்பா இருக்கும் அப்படின்ட்டு. வேலை செய்யற இடமா இருக்கலாம், தொழில் செய்யற இடமா இருக்கலாம், புதுசா ஏதாவது பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண போறீங்க அப்படின்னாலும் இருக்கலாம். நிறைய ஐடியாக்கள் வருங்க. இந்த காலகட்டத்தில் நிறைய பேரை நீங்க சந்திப்பீங்க. புதிய புதிய பெரிய பெரிய விஐபிக்கள், அரசியல்வாதிகள், நண்பர்கள், அறிவில் சிறந்தவர்களை நீங்க இந்த காலகட்டத்தில் மீட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலர் கடவுளையே பார்ப்பீங்க மனிதர்களுடைய உருவத்துல, சித்தர்களின் உருவத்துல. அதற்கான காலகட்டம் தான் இந்த சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. இது கட்டாயமா உங்களுக்கு அசுர வளர்ச்சிங்க. இந்த காலகட்டத்துல கணவன் மனைவியிடையே இருந்து வந்த நீண்ட நாள் சண்டைகள் ஒரு முடிவுக்கு வரும். மனசாலையும் உடலாலையும் ஒன்னா சந்தோஷமா ஜாலியா இருக்க போறீங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சுக்கிர பகவான் உங்களுடைய வாழ்க்கையை நல்லா ஆக்கிறதுக்கு ரெடியா இருக்காரு. அதை கரெக்டா பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னாக்கா வருமானத்துக்கு வருமானமும் நல்லா இருக்கும், குடும்பத்துக்கு குடும்பமும் சந்தோஷமா இருக்கும், திருமணத்துக்கு திருமணமும் நடக்கும், குழந்தை பிறகிறதுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஒரு சிலர் கவர்மெண்ட் வேலை கிடைக்குமா, கவர்மெண்ட் வேலைக்காக ரொம்ப வருஷமா நான் எக்ஸாம் எழுதிட்டு இருக்கேன். டிஎன்பிஎஸ்சியா இருக்கட்டும், ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டா இருக்கட்டும், பேங்கிங் எக்ஸாமா இருக்கட்டும், டீச்சிங் எக்ஸாமா இருக்கட்டும், போலீஸ்க்கா இருக்கட்டும், நிறைய நான் ட்ரை பண்ணிருக்கேன். இது வரைக்கும் எனக்கு கிடைக்கவே இல்லை. கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. இந்த காலகட்டத்துல சுக்கிர பகவான் அதுக்கு உதவியா இருப்பாருங்க. நீங்க ஜெயிச்சிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். பணம் கொடுக்கல் வாங்கலாம் மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. கடன் யாராவது கேட்டாலும் கொடுக்காதீங்க. ஏற்கனவே நீங்க அனுபவிச்சிருப்பீங்க கடன் வாங்குறதால எவ்வளவு கஷ்டங்கள் இருக்கு, அதை கட்ட முடியாம எவ்வளவு திணறீங்க. ஒரு கடனை நீங்க வாங்கிட்டீங்க அப்படின்னாக்கா வருமானம் எப்படி தடைப்படுது அப்படின்ட்டு. அதனால முடிஞ்ச வரைக்கும் கடன் வாங்குறீங்க அப்படின்னாக்கா அந்த பணத்தை வச்சு பணத்தை உருவாக்கணும். அது ஒரு இன்வெஸ்ட்மெண்டா இருக்கணும். எதிர்காலத்துல அது வளர்ச்சி கொடுக்குற மாதிரி இருக்கணும். அதனால கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்க. முக்கியமா இந்த காலகட்டத்துல சுக்கிர பகவான் மட்டுமே கிடையாது, குரு பகவானும் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கிறதால கடன்கள், பணங்கள், பண புழக்கம் நிறையவே இருக்கும். பிசினஸ் நீங்க பண்றீங்க அப்படின்னா கூட குறைந்த இன்வெஸ்ட்மெண்ட்ல என்ன பண்ணலாம், உங்களுக்கு என்ன விஷயம் தெரியுது, அந்த விஷயத்தை நீங்க தொடங்குனீங்க அப்படின்னாக்கா வெற்றி நிச்சயங்க. இப்போ புரிஞ்சிருக்கும், இந்த சுக்கிர பகவான் புதிய வேலையை புடிச்சு இழுத்து கொடுப்பாருங்க. குரு பெயர்ச்சி மற்றும் ராகுகேது பெயர்ச்சியும் உங்களுக்கு சாதகமா தான் இருக்கு. அதனை பற்றிய முழு வீடியோவை நான் சீக்கிரமா அப்லோட் பண்றேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா பிளீஸ் இப்போ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணவங்களும் பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, தட்டி விட்டுக்குங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். நீங்களும் கொஞ்சம் ப்ரிப்பேர்டா இருக்கலாம். மற்றபடி நான் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க, போன் பண்ணுங்க, நேரா வந்து பாருங்க. கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். உங்களால முடிஞ்ச உதவிகளை ஏழை எளியவர்களுக்கு பண்ணுங்க. நல்ல விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு நடக்கும். நீங்க நல்லா இருக்கணும், நல்லா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை வேண்டி இந்த பதிவை இப்பொழுதைக்கு நான் நிறைவு செய்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் மட்டும் இல்லை, இது வந்து ஒரு ரிசர்ச் சென்டர். அறிவியல், ஜோதிடம், கடவுள், இது மூணுத்தையும் நாங்க ரிலேட் பண்ணிட்டு அதன் மூலியமா மக்களுக்கு எந்த விதமான நற்பலன்களை வாரி வழங்க முடியும்னு சொல்லி நாங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். இதை நீங்க பாருங்க, கண்டு மகிழுங்க, பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்குள்ள பெருக்கிக்கோங்க, வாழ்க்கையில நல்ல விஷயங்களை ஈர்த்துக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.